இதயம் அறக்கட்டளை சார்பில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா பார்வையற்றோர் 1000 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கூடுவாஞ்சேரி பகுதியில் சீனாய் மலை தேவாலயத்தின் போதகர் எஸ். சிம்சோன் அவர்களால் நிறுவப்பட்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் ஏழை எளியோருக்கு செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கூடுவாஞ்சேரியில் உள்ள பாரதியார் மேல்நிலைப் பள்ளியில் இதயம் அறக்கட்டளை சார்பில் சீனாய் மலை தேவாலயத்தின் போதகர் எஸ். சிம்சோன் அவர்களின் ஏற்பாட்டில் சமத்துவ கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாடப்பட்டது. இதில் கூடுவாஞ்சேரி நகரமன்ற தலைவர் MKD Karthik Dandapani, துணைத் தலைவர் GK Loganathan, 27வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஆர். கலைச்செல்வன், பாரதியார் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் திரு எட்வின், பாரதியார் பள்ளியின் முதல்வர் திருமதி விஜயதாரதி ஆகியோர் கலந்து கொண்டனர். சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவையொட்டி கேக் வெட்டி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பார்வையற்றோருக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள், உணவு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.
ஏன்னு கேட்டா, நீங்க தலைவர், நாங்க உங்களுடைய ஆளுகைக்கு கீழே.
உரிமையா பேரோட.
மவுண்ட்ஃபோர்ட் ஸ்கூல்ல கண்டோன்மெண்ட்ல மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2000 நபர்களுக்கு